தூத்துக்குடி மாவட்டம் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து பகுதியில் நடந்த கிராம சபை கூட்டம் ஒரு பிரிவினர் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்தை மாநகராட்சியுடன் இணைக்க வேண்டும் என்றும் மற்றொரு தரப்பினர் இணைக்கக்கூடாது என்றும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த டிசம்பர் மாதம் பெய்த கனமழை காரணமாக தூத்துக்குடி அருகே உள்ள மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து பகுதி அதிக அளவில் பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்திற்குட்பட்ட மாதா நகரில் வைத்து குடியரசு தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. பஞ்சாயத்து தலைவர் சரவணன் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து பகுதி மழை வெள்ளத்தில் அதிகளவு பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் கழிவுநீர் கால்வாய் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், கழிவுநீர் கால்வாய்க்கு தடையாக உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். மேலும் பொங்கல் பண்டிகைக்காக பொதுமக்களுக்கு நியாய விலை கடை மூலம் இலவச வேஷ்டி சேலைகள் வழங்கப்படவில்லை, ஆனால் வழங்கப்பட்டு விட்டதாக செல்போனில் மெசேஜ் அனுப்பியுள்ளனர். இதற்கு உரிய தீர்வு காண வேண்டும் என குற்றம் சாட்டினர். இதனைத் தொடர்ந்து மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து பகுதியை மாநகராட்சியுடன் இணைக்க கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என ஒரு தரப்பினர் கூறினர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மற்றொரு தரப்பினர் மாநகராட்சியுடன் இணைத்தால் இலவச பட்டா வழங்க முடியாது, தீர்மானம் நிறைவேற்றக்கூடாது என்றனர். இதனைத் தொடர்ந்து இரு தரப்பினரிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் கூட்டத்தில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து கிராம சபை கூட்டத்தில் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்துக்குட்பட்ட பகுதிகளில் அனைவருக்கும் வீட்டுமனை பட்டா வழங்கிவிட்டு மாநகராட்சியுடன் இணைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
கான் வசதி வேணும், ஒரு பைப்பு லைன் வேணும். ஒண்ணும் இல்லைண்ணே, ஒண்ணும் இல்லாம போட்டு பஞ்சாயத்து மாநகராட்சி
பட்டா இல்லாதது இப்பதான் தெரியுதானே? பட்டா இல்லாதது இப்பதான் தெரியுதா உங்களுக்கு? பட்டா இல்லாதது இப்பதான் தெரியுதா?
ஏபிசி காலேஜ் பின்புறம் வாங்க, நான் காமிக்க. ரெண்டு நாள் தண்ணி எடுத்தாங்களா, நான் காமிக்க. ஆமாண்ணே, அங்க கிழக்கா இல்லையா? நீங்க அப்புறம் எப்படி எடுத்தா சொல்லலாம்? மாநகராட்சி எப்படி எடுத்தா சொல்லலாம்? வாங்க, தண்ணி காமிக்க. ஏபிசி காலேஜ் வாங்க, எங்க ஏத்தாப்புல வாங்க.
வீட்டுக்கு வந்தா கேட்டியா?
எங்க நீங்க எடுத்தாச்சு அப்புறம் எப்படி சொல்லலாம்? நீங்க அங்க போய் எடுத்தாச்சு எப்படி சொல்லலாம்? 2 நாள்ல தண்ணி எடுத்தாச்சு எப்படி
என் வீட்டுல வைக்கலையான்னு கேட்கிய மோட்டர்.
நீங்க வாங்கல, தண்ணி கிடக்குன்னு எடுத்தா நான் காமிக்கிறேன். மாநகராட்சியில தண்ணி கிடக்குன்னு நான் காமிக்கிறேன்.
அதுவும் மாநகராட்சி தானே, அதுவும் மாநகராட்சி தானே. நீங்க மாநகராட்சி, அதுவும் மாநகராட்சி தானே. அது எல்லாமே மாநகராட்சி தான். ஆமா, அதுவும் மாநகராட்சி தானே. மாநகராட்சியில முக்கியமான அழைச்சி போச்சு.
ஒரு
ஒரு ஒரு ஆளா கேள்வி கேளுங்க. இப்படின்னா ஒண்ணும் நடக்காது.
இல்ல சம்பாதிச்சிருவாங்களா? எப்படி சம்பாதிப்பாங்க? இங்க 10,000 ரூபாய் சம்பளம், அங்க 50,000 வாங்கிருவாங்க. மாநகராட்சியில 50,000 வாங்கிருவாங்க சம்பளம். எப்படி வாங்குவார் சம்பளம்? இல்ல அங்க போனா 22,000 ரூபாய் பைப் லைனுக்கு, இங்க 1400 ரூபாய். மக்கள் 1400 ரூபாய் தான் கட்டுவாங்க. 22,000 ரூபாய் கட்டிடுவாங்களா? வருமானம் வந்துருங்கிற என்ன வருமானம் வரும்? அன்றாட தினம் கூலி. அவங்க எப்படி கட்டுவாங்க? எப்படி கட்டுவாங்க? அதுக்கான வருமானம் வரும். எப்படி வரும்? முதல்ல இங்க பஞ்சாயத்துல இருக்கிறவங்க மாநகராட்சி சம்பளம் 10,000 ரூபாய் முடியுமா? 9,000 ரூபாய் முடியுமா? நாளைக்கு 200 ரூபாய் 300 ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. பாவம், எப்படி கட்டுவாங்க? 1400 ரூபாய் கட்டுவாங்க. 20,000 ரூபாய் கட்ட முடியுமா? போய் பார்ப்பாங்களா? போய் ஒரு மேயரை போய் பார்த்துருவாங்களா? ஒரு எம்பியை போய் பாத்துட முடியுமா? கேட்டு பாருங்க, அவங்க யாராவது யாரையாவது பாத்துருப்பாங்களா? இன்னைக்கு அவங்க இங்க நம்மளை தேடி இறங்கி வர போய் கனிமொழிக்கா யாரு, ஜெகனண்ணா யாருன்னு தெரியும். இன்னைக்கு பஞ்சாயத்தாளர் யாரு?
மாநகராட்சி ஆயிட்டா உடனே டிவி வசதியை கூட்டிடுவாங்க, உடனே டிவி வசதியை கூட்டிடுவாங்க, எல்லா டாக்ஸியும் கொண்டு வந்துருவாங்க மாநகராட்சி ஆயிட்டுனா.
அங்க போய் எப்பயாவது பார்க்க முடியுமா? என்ன செய்வாங்க இவங்க? அவங்களுக்கு அது ஏதாவது புரியுதா?
ஆனா 10 வருஷத்துக்கு எதுவுமே கிடைக்காது. இந்த பக்கத்துல இருக்கிற ரூரல் பஞ்சாயத்து எடுத்துங்க, இன்னைக்கு வரைக்கும் காணு கிடையாது.
போய் ஆரோக்கியபுரத்துல போய் கேட்கணும்.
எல்லா வசதி எல்லாமே விலை ஏறிட்டு, எல்லாமே விலை ஏறிட்டு, கொஞ்சம் இருங்க, எல்லாமே விலை ஏறிட்டு இன்னைக்கு வரைக்கும் மாநகராட்சி ஆனதுதான் காரணமே தவிர இப்போ தான் வீட்டு லைனே கொடுத்துருக்காங்க, பைப் லைனே கொடுத்துருக்காங்க ரூரல் பஞ்சாயத்துக்கு.
ஆரோக்கியபுரத்துல கேட்டு பேசணும்.
என்ன ஆனா இன்னும் காண வசதி கிடையாது. இன்னும் மாப்பிள்ளை நாளைக்கு இதே இப்ப மாநகராட்சி ஆயிட்டா எல்லாம் உடனே தீர்வை கூட்டிடுவாங்க. பட்டா இல்லாத இடத்துக்கு தீர்வு போட மாட்டாங்க. அப்புறம் நாங்க எங்க போய் போராட்டம் பண்ண, மறுபடியும் மக்கள் வந்து போராட்டம் பண்ணணுமா? அதெல்லாம் பண்ண முடியாது.
அடிப்படை வசதி எல்லாம் செஞ்சு கொடுத்த பிறகு
அடிப்படை வசதி செய்யுங்க. நாளைக்கே செஞ்சு கொடுத்து நாளை கழிச்சு ஆக்குங்க, மாநகராட்சி ஆக்குங்க. அதை சந்தோஷமா ஏத்துக்கிறோம். ஆமா. அடிப்படை வசதி முதல்ல வேணும். மாநகராட்சிக்கு அடிப்படை வசதி முதல்ல வேணும். இல்லாம மாநகராட்சி ஆக்கு, மாநகராட்சி ஒண்ணுமே கிடையாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.